மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, விளவங்கோடு தொகுதிக்கு உட்பட்ட மலை கிராமங்களில் வந்து BROADBAND கனெக்ஷன், இந்த ரேஷன் ஷாப்பில் வந்து BROADBAND கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது கொஞ்சம் BROADBAND கனெக்ஷன் கொடுத்து, ஏன்னா மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அட்மோஸ்ட்
இல்ல, BROADBAND வேணும், அவ்வளவுதானே?
ஆமாம்,
பரிசீலிக்க முடியுமான்னு கேளுங்க.
அதை பரிசீலிக்கப்படுமாறு தாழ்மை.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் சொல்லையிலே இந்த பிராட்பேண்டை பொறுத்தவரையில மலைப்பகுதி என்று சொல்லுகின்ற காரணத்தினால ஏதாவது அசௌகரியங்கள் இருக்கலாம். அதையும் போக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை நீங்கள் மாவட்ட அலுவலர்களிடத்தில் அந்த தகவலை தெரிவித்தால் அதை நிவர்த்தி செய்வார்கள். அதிலும் நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் அசோக்குமார் அவர்களும் இவர்களும் குறிப்பிடுறதை பார்த்தா கைரேகை சமாச்சாரம் பொறுத்தவரை உணவுத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆங்காங்கு வரக்கூடிய புகார்கள் உடனடியாக நிவர்த்தி செய்யப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பிச்சாண்டி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய கீழ்பெண்ணாத்தூர் சட்டமன்ற தொகுதியிலே பல்வேறு கிராமங்களிலே துணை கிராமங்கள் இருக்கிறது. அது 2 கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கிறது. அவர்களுக்கு ரேஷன் பொருட்களை பெற வேண்டுமானால் இந்த 2 கிலோமீட்டர் வர வேண்டிய தூரம் இருக்கிறது. ஆனால் காடு குறைவாக இருக்கிறது என்பதற்காக அந்த கிராமங்களில் அந்த பகுதி நேர கடைகள் திறக்கப்படாமல் இருக்கிறது. நாங்கள் மக்களை சந்திக்கும் போது மக்களுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இந்த பகுதி நேர கடையே தேவை என்ற அந்த நிலை எல்லா இடங்களிலுமே இருக்கிறது. என்னுடைய இதில் கருங்கல்பட்டு பல்வேறு புதூர் போன்ற பல்வேறு கிராமங்களிலே அது தேவைப்பட இருக்கின்ற காரணத்தால் எந்தெந்த இடத்திலே இது போன்ற துணை கிராமங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் பகுதி நேர கடை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தால் மக்களிடம் அந்த பிரச்சனை தீரும். அதை நம்முடைய அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு அமைச்சர்களுக்கு ஆவணம் செய்வாரா என அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நம்முடைய மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை மக்கள் பிரதிநிதிகளாக நம்மிடத்திலே தருகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அதை செயல்படுத்துவதற்கு அரசும் சில விதிகளை குறிப்பிட்டிருக்கின்ற காரணத்தால் அந்த விதிகளும் மீறப்படாமல் இருக்க வேண்டும். நிலைமைகளை நன்கு உணர்ந்தவர் அவர் பல கடைகளை புதிதாக தொடங்கி இருக்கிறது. குறிப்பா நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு 3000த்திற்கும் மேற்பட்ட கடைகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதையும், 3000 கடைகளை புதிதாக திறந்திருக்கின்ற நம்முடைய முதல்வருடைய ஆட்சியில் துணை சபாநாயகருடைய கோரிக்கைகளும் தேவைகளும் நிறைவேற்றுவதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும்.